முன்னிக்க வேண்டுமே சண்முகனே.
வல்லவளே வாமா சக்கதேவி தாய வல்லவளே வாமா சக்கதேவி.
வடநாடு விட்டுமே தாயே வடநாடு விட்டு நாடு வந்தே வல்லவியே வாமா சக்கதேவி தாயே வல்லவியே வாமா சக்கதேவி.
ஒன்பது கம்பால தாயே ஒன்பது கம்பாலம் காத்த தெய்வமே முன்னிக்க வேண்டுமே சக்கதேவி தாய முன்னிக்க வேண்டுமே சக்கதேவி.
ஒன்பது கம்பால ஒன்பது கம்பால வாக்கினிலே உன்னை பத்தி சொன்ன சக்கதேவி தாயே உன்னை பத்தி சொன்ன சக்கதேவி.
உண்மை வாக்கி சொன்ன சக்கதேவி தாய உண்மை வாக்கி சொன்ன சக்கதேவி.
ஒன்பது கம்பால வாக்கு நீல அம்பிகைய தாய சக்கதேவி. ஒன்பது கம்பால வாக்கினிலே உன்னை பத்தி சொன்ன சக்கதேவி தாயே உன்னை பத்தி சொன்ன சக்கதேவி.
கப்பல தாயே கம்பளத்தார் கோலம் காத்த தெய்வமே கண்பார்க்க வேண்டுமே சக்கதேவி தாயே கண்பார்க்க வேண்டுமே சக்கதேவி.
தாயே கம்பாள தர்குலா காத்த தெய்வம் அன்பிகைய தாயே சக்கதேவி. கம்பளத்தார் கூட காத்த தெய்வம் கண்பர்க்க வேண்டுமே சக்கதேவி தாயே கண்பர்க்க வேண்டுமே சக்கதேவி.
மலையாரா தாயே மேல மலையாளம் போன தெய்வமே மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம் தாய மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம்.
தாயே மேலமலையாள தாயே மேலமலையாள போன தெய்வம் மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம் தாயே மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம்.
கற்றவர் மந்திரம் தாயே கற்றவர் மந்திரம் அத்தனையும் கட்டபொம்மனிடம் தந்த தெய்வம் தாய கட்டபொம்மனிடம் தந்த தெய்வம்.
தாயே கற்றவர் மந்திர கற்றவர் மந்திரம் அத்தனையோ கட்டபொம்மன் கையை தந்த தெய்வம் தாயே கட்டபொம்மன் கையை தந்த தெய்வம்.
மலமல மாடாட்டிய தாயே மலமல மாடாட்டி போன தெய்வமே மந்திர தந்திரம் கற்ற தெய்வம் தாய மந்திர தந்திரம் கற்ற தெய்வம்.
தாயே மலமேல மாடோட்டே போன தெய்வம் தாயே அம்பிகைய தாயே.
தாயே மலை மேல மாடோட்டி போன தெய்வம் மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம் தாயே மெய்யன மந்திரம் கற்ற தெய்வம்.
இழந்த முள்ளாலே தாயே இழந்த முள்ளாலை கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா சக்கதேவி தாயை ஏறிட்டு பாரம்மா சக்கதேவி.
தாயே இழந்த முள்ளால தாயே இழந்த முள்ளால கோட்டக்கரி ஏறட்டு பாரம்மா இந்த வேளை தாயே ஏறட்டு பாரம்மா இந்த வேளை.
கட்டபொம்மனிடம் தந்த தெய்வம் தாய கட்டபொம்மனிடம் தந்த தெய்வம்.
தாயே கட்டவர் மந்திர கட்டவர் மந்திரம் அத்தனையோ கட்டபொம்மன் கையில் தந்த தெய்வம் தாயே கட்டபொம்மன் கையில் தந்த தெய்வம்.
மந்தையில் ஆளுகிறார் தாயே மந்தையில் ஆளுகிற மாரியம்மா மக்களை காத்திட வேண்டும் அம்மா தாய மக்களை காத்திட வேண்டும் அம்மா.
தாயே மந்தையில் வாழ்கின்ற தாயே மந்தையில் வாழ்கின்ற மாரியம்மா மக்களை கண் பார்க்க வேண்டுமம்மா தாயே மக்களை கண் பார்க்க வேண்டுமம்மா.
பரவாசியா தாயே பரவாசியா நீங்க தெய்வமே பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம் தாய பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம்.
தாயே பாப்பரபாசியே தாயே பாப்பாரா செய்ய நைத்த தெய்வம் பச்சைக்கிளி ரூபம் கொண்ட தெய்வம் தாயே, பச்சைக்கிளி ரூபம் கொண்ட தெய்வம்.
எரட்டு பாரம்மா சக்கதேவி தாய எரட்டு பாரம்மா சக்கதேவி
தாயே இழந்த முள்ளால கோட்டைக்கரி எரட்டு பாரம்மா இந்த வேளை தாயே, எரட்டு பாரம்மா இந்த வேளையே.
தாயே காத்தது காத்தாயே சக்கதேவி கலகடன் போக கண்பரமா தாய கலகடன் போக கண்பரமா
தாயே காத்தது காத்தாயே சக்கதேவி கலங்கடன் போக கண்பரமா.
ஐயா பொங்கு இழந்தமிழ் கோட்டைக்காரி போற்றி
ஏ தமிழ் கோட்டைக்காரி போற்றி வணங்கி கட்டபொம்மை.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் தாய்மார்களே, நண்பர்களே, வட்டார நாடகக்கலா ரசிகர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம் வணக்கம். கரந்த பாளையம் ககங்கோடியாது கட்டபொம்ம மன்னன் பேரு சொன்னா.
அந்த கரந்த பழைய காக குடிக்கிறது கட்டபொம்மன் மன்னன் பேரு சொன்னால்.
கரந்த பாளையம் ககங்கோடியாது கட்டபொம்ம மன்னன் பேரு சொன்னா.
ஏன் கரந்த பழைய காக குடிக்கிறது கட்டபொம்மன் மன்னன் பேரு சொன்னால்.
அந்த சந்திரபாளைய சேவகுடியாது தெரிவித்த பேரு சொன்னா.
ஏன் சிந்தனமணி பூமி குடிக்கிறது செந்திரபாண்டியன் பேரு சொன்னால்.
தமிழ் தமிழ் என்று சொல்லி தனகரி வேண்டிய ஆண்டு வரு
ஏன் தரசன் ஆண்டு வரேன்.
ஆண்டு வருகிற வேலையிலே அன்னை நாடு வெள்ளைக்காரன்
ஏன் ஆண்டு வருகிற வேலையில அந்நிய நாட்டு விளக்கரே.
தமிழ்நாடு தமிழனுக்கு அந்நிய நாடு அந்நியருக்கென்று வீர சபதமிட்டு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கட்டபொம்மு ஊமைத்துரை இருவர்களும் ஆட்சி செய்து வருகின்றோம். எனது தந்தையர்கள் கொண்டு பொம்மும் கால பொம்மும் செல்ல பொம்மும் வடக்கே கொத்துமல்லாரி தேசத்தில் பிறந்தார்களாம். அந்நாட்டை மழை மாறி இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டு அவர்கள் தென் திசை நோக்கி புறப்பட்டார்களாம். அப்பொழுது எங்கள் குலங்காக்கும் சக்கதேவி, மகனே நானும் தாங்களோட வருவேன் என்று தெரிவித்ததாம். அதற்கு என் தந்தையர்கள் பச்சை மூங்கில் வெட்டி கோணை செய்து எனது சக்காதேவியை தூக்கி அமர வைத்து தென் திசை நோக்கி புறப்பட்டார்களாம்.
சக்கராகுடி இடை இடத்துல வந்தவுடன் மிகவும் களைப்பாக இருந்ததால் அந்த இடத்துல தங்கினார்களாம். அப்பொழுது எட்டப்பூருடைய ஆட்கள் ஓடோடி வந்து, நீங்கள் யார், எந்த இடத்தை சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு எனது தந்தர்கள் தெரிவித்தார்களாம், நாங்கள் வடக்கே கொத்துமலாரி தேசம், என் நாட்டில் மலைமாறி இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டு தென் திசை நோக்கி புறப்பட்டு வந்தோம், இந்த இடத்துல தங்கிக் கொள்கிறோம் என்று கேட்டார்களாம். அப்படி இந்த இடத்துல தங்குவதாக இருந்தால் வருடம் ஒரு நாள் சங்கராந்தி பொங்கல் என்று ஆறு மரக்கால் அரிசி, ஒரு குடம் பால், ஒரு ஆட்டுக்கடாய், ஐந்து ரூபாய் காணிக்கை தர வேண்டும் என்று தெரிவித்தார்களாம். சரி என்று எனது தந்தையர்கள் ஒப்பிக்கொண்டார்களாம். அப்பொழுது அந்த காட்டில உள்ள கருவேலங்கட்டைகளை வெட்டி கொண்டிருந்தார்களாம். என் தாய் காடம்மாள் நிறமாத கர்ப்பிணியாக அந்த காட்டிலே கட்டு சுமந்ததாம். அந்த காட்டிலே கட்டு சுமக்கும் பொழுது நான் பிறந்தேன், அதற்காகத்தான் எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று பெயரிட்டார்கள். அதற்கு பிறகு எனது தம்பி ஊமத்தர பாண்டியன், வெள்ளையம்மாள், பொம்மையம்மாள், முத்தம்மாள், காடம்மாள், ஜக்கம்மாள் என்று ஏழு சகோதரர்கள் பிறந்தார்கள். அப்படி நாங்கள் வாழ்ந்து வருகிற வேளையில் ஒரு நாள் என் தந்தைக்கு தாழ்ந்த வயதாகிவிட்டது, தள்ளாடும் காலமாகிவிட்டது. மகனை கட்டபொம்மேந்திரா, அந்த எட்ட பிறகு சேர வேண்டிய கைத்தியை செலுத்தி விட்டு வரும்படி எனது தந்தை கட்டளையிட்டார். தந்தையை தந்தையை, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, அண்ணவனுக்கு கொடுக்க வேண்டிய கெஸ்து என்று மறுத்து விட்டோம். பல ஊர்களுக்கு பேட்டி காண்பதற்காக அழைப்பு விடுத்திருந்தான். இறுதியாக ராமநாதபுரம் சென்றிருந்தோம். எங்களை தந்திர விஷயமாக சிறைபிடித்துட்டான் அந்த சண்டாள ஜாக்குந்திர என்பவன். சிறைச்சாலையை விட்டு வெளியே வருவதற்கு மார்க்கமில்லை. அப்பொழுது எங்கள் எங்களை தந்திரமாக சிறைபிடித்து விட்டான் அந்த சண்டாள ஜாக்குந்திர என்பவன். சிறைச்சாலையை விட்டு வெளியே வருவதற்கு மார்க்கமில்லை. அப்பொழுது எங்கள் குலங்காக்கும் சக்கதேவி வல்லநாடு சென்று வளர்ப்பு மகனாகிய பகதூர் வெள்ளியதேவனும் நெத்திரில் அருள் புரிந்ததாம். மகனே பாத்திரவில்லை, உனது தந்தையர்களோ அந்த ராமநாதபுரம் இளங்கோடி சிறைச்சாலையில் அடைபட்டு கிடக்கிறார்கள், உனக்கு தூக்கமா என்று தட்டி எழுப்பியதாம். அப்பொழுது எங்கள் வாழ்வீச்சு மன்னன் ஓடாடி வந்து எங்களை எங்களை சிறை மீட்டு வந்து விட்டான். இடையில வந்து எனது கம்பள ராணுவங்களை ஜலிது பார்க்கும் பொழுது அங்கு சென்றிருந்த அனைவரும் வந்திருந்தோம். ஆனால் மதிப்பிற்குரிய மதிமந்திரி மட்டும் காணவில்லை. அப்பொழுது தந்தையை எனக்கு விடை கொடுங்கள், நான் சென்று அண்ணவனை மீட்டு வருகிறேன் என்று கேட்டான். அப்பொழுது மாமா பட்டத்தராயர் தெரிவித்தார், மந்திரிய தந்திர விசை படைத்தவன், எப்படியாவது துறைமார்களை ஏமாற்றிவிட்டு நாற்பது நாளோ நாற்பது நாளைக்குள் நம்ம இல்லமாய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர்வார் என்று தெரிவித்தார்கள். மாமா தெரிவித்தபடி நாற்பது நாள் நாளிகைக்கு பிறகு எனது இல்லமாகிய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர்ந்தார் எனது மதியில் சிறந்த மதிமந்திரி. வந்தது வராததுமாக ஐந்து வயது பாலகனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும், பொன்னும் பொருள் வேண்டும் என்றான். அமைச்சர் அவர்களே, இருந்த திரவியங்கள் அனைத்தும் பாலகன் பகதூர் வெள்ளை தேவன் திருமணத்துக்கு செலவாகிவிட்டதோ, இதோ என்னிடத்தில் உள்ள சில திரவியங்களை தருகிறேன், அதை வைத்து உனது மகன் காதலாவை நடத்திக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தேன். அரசே, அதெல்லாம் போதாது என்று தெரிவித்து விட்டார். அப்படி என்றால் நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அரசே, தாங்கள் பட்டாவாலை மட்டும் வாழ்த்தி விடை கொடுத்தால் எங்கேயாவது சென்று வட்டிக்கு நெல் வாங்கி வருகிறேன் என்று சொல்லி சென்ற மந்திரி இன்னும் வரவில்லை. ஏது காரணம் என்றே புரியவில்லை. இதோ எனது தம்பி அழைத்து என்ன விவரம் என்று அறிந்து வருகின்றேன். சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடையாம் சாதி பகடனி ஓடிவாடா நீயோ சாதி பகடனி ஓடிவாடா.
சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகள் ஓடி வாடா நீயோ சாதி பகடை மகள் ஓடி வாடா.
சிங்கிலி பட்டியில் அழுகின்ற கீரன் பகடனி ஓடிவாடா நீயும் கீரன் பகடனி ஓடிவாடா.
செங்கிலி பட்டிய சிங்கிலி பட்டிய ஆளுகின்ற தீரன் பகடை மகள் ஓடிவாடா நீயோ தீரன் பகடை மகள் ஓடிவாடா.
முத்தன் பகடையா மூன்று பேரும் கோடி மண்ணானோமே ஓடி வாடா, நீயோ கோடி மண்ணானோமே ஓடி வாடா.
முத்தல் பகடையா முத்தன் பகடையா மூன்று பேரும் மூடி மன்னர் நீங்கள் ஓடிவாடா, நீங்கள் மூடி மன்னர் நீங்கள் ஓடிவாடா.
இதோ பகட மகனை அழைத்திருக்கின்றேன். அது சீக்கிரமாக எனது தம்பியை அழைத்து வரும்படி கட்டளையிட வேண்டும்.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகன் ஓடி வாரே, சாதி பகடை மகன் ஓடி வாரே. சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகன் ஓடி வரே.
சிங்கிலிபட்டியில் வாழுகின்ற திரமகடை மகன் ஓடிவாரே, திரமகடை மகன் ஓடிவாரே.
சிங்கிலி பட்டியா சிங்கிலி பட்டிய ஆளுகின்ற தீரன் பகடை மகள் ஓடி வரை நானோ தீரன் பகடை மகள் ஓடி வரே.
முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முத்தன் மகடை மகன் ஓடிவாரே, முத்தன் மகடை மகன் ஓடிவாரே.
முள்ளிப்பட்டிய ஆளுகின்ற முத்தன் பகடை மகள் ஓடி வரே, முத்தன் பகடை மகள் ஓடி
ஜலமனத்தையும் ஆளுகின்ற சக்தி பகடை மகன் ஓடிவாரே, சக்தி பகடை மகன் ஓடிவாரே.
பாஞ்சாலங்குறிச்சியா பாஞ்சாலங்குறிச்சியா ஆலங்கட்ட பட்டத்து பகடை மகள் ஓடி வரே, நானும் பட்டத்து பகடை மகள் ஓடி வரே.
பாஞ்சாலங்குறிச்சிப்பா.
என்ன நம்மளுங்களா?
ஏய் ஏய்.
எப்பா நீ என்ன ஆளு, நாங்க என்ன ஆளு? நம்ம ஆளுங்கிற.
நானும் ஆம்பளையாளு, நீங்களும் ஆம்பளையாளு.
ஏய், இப்படி இடத்துல நீ யாரு?
நான் யாரு?
யார் சொன்னதானே தெரியும். எப்பா நம்மளாம் ஆண்பால்.
பகடை மகன். ஓஹோ, அதனால கோவம் வந்துருச்சாக்கா?
அப்புறம் அப்படி சொல்லு,
அப்புறம்
அட பொதுப்படையா, அட பொதுப்படையா நம்ம ஆளுங்க,
நம்ம ஆளு என்ன? நம்ம ஆளு
சேர்க்காத
நம்ம மைச்செட்டுக்காரரு, நம்ம பெட்டிக்காரரு.
சேர்க்காத, நம்ம ஆளுன்னு மட்டும் சொல்லாத. நாங்க வேற ஆளு, நீ வேற ஆளு.
ஓ சரி
இந்த வேஷத்துல நீ யாரு?
சரி சரி, இப்ப சேர்க்காதீங்க.
மன்னருக்கு.
சரி, செத்து போனாலும் பொழைச்சாலும் நான் முத நிக்கணும், அப்புறம் தான் மற்றவங்க வரணும்.
கடைக்கு ஒயின் ஷாப்ல மட்டும் சேர்ந்துக்கலாம். எதுக்கு?
ஓஹோ, அந்த கணக்கு.
அதையும் பார்த்துக்க. அப்புறம் முத ஆளு நம்மளுக்கு தான்.
சரி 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 சரி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அம்மா எல்லாம் நல்லா இருக்கீங்க?
ம் ஏய், அதெல்லாம் இப்ப நெல்லாங்கிறது அறுப்பு.
ஆ இல்லைங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறான்.
நீங்க நல்லா இருக்கிறியே, நீங்க நல்லா இருக்கிறியே, எங்களுக்கு இதெல்லாம் விளங்கல.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ அப்படியா?
ம்
ஆமா, உங்களுக்கு
நாங்க எப்பவுமே நல்லா இருப்போம்.
உங்களை உங்களுக்கு நல்லா இருக்குது
அமுச்சுக்கிடுச்சு,
என்ன செய்யறது?
மேடை.
சரி, என்னன்னு தெரியல,
ஆ
உள்ள வச்சு நல்லா பண்ணுவோம்.
பெரிய மன்னர் கூப்பிட்டு இருக்கிறாரு, என்ன ஏதுன்னு தெரியல.
ஆ சரி, எப்படி போகணும்?
மன்னரை பார்க்கணும்னா எப்படி போகணும்? மட்டும் மரியாதையா போகணும்.
ஆமா.
நாங்களே யாரு?
யாரு?
பகட மகன்.
ஆமா.
தாராளமா போகணும். இப்படி தலப்பா கட்டாலும் இங்க இருக்கக்கூடாது.
அப்புறம்?
ஏன்னா அவங்க மன்னர்கள்.
ஆமா.
நம்ம யாரு?
பகடை.
நம்ம எல்லாம் பகடை.
ஆமா.
அதனால இந்த துண்டு இங்க இருக்கக்கூடாது.
ம் ஆ சரி, எங்க இருக்கணும்?
இதை அவுத்து எங்க இருக்கணும்? இங்க போயிடணும்,
ஓ, இடுப்பு கக்கத்துக்கு போயிருமா?
பக்கத்துக்கு போயிடணும்.
சரி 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 சரி.
சரி, பெரிய மன்னரை பார்த்து பாதம் பண்ணிவோமே.
ஆகட்டும்.
ஆகட்டுமே. கோரிதரனாமே செய்தன் மன்னா, செய்தன் மன்னா, செய்தன் மன்னா, கோடிசரணாமே செய்தன் மன்னா, கோட்டை கருப்பன் மகன் ஆசியனோ, கோட்டை கருப்பன் மகன் ஆசியனோ.
நீதான் கோடி சரணமே. நீதான் கோடி சரணங்கள் செய்ததாலே கோடாண்டு காலமாய் வாழ்ந்திருப்ப, நீயும் கோடாண்டு காலமாய் வாழ்ந்திருப்ப.
பாதசரணாமே பாதசரணமே செய்தேன் மன்னா, பாஞ்சாலங்குறிச்சி ஆசியனோ, பாஞ்சாலங்குறிச்சி ஆசியனோ.
நீதான் பாதசரணமே. நீதான் பாதசரணம் செய்ததாலே பாலரி செல்வமாய் வாழ்ந்திருப்பாய், நீயும் பாலரி செல்வமாய் வாழ்ந்திருப்பாய்.
மன்னர் மன்னவா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அரசே.
மகனே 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 மகனே, பாஞ்சால அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம். அழைத்த காரணம் மன்னா?
இதோ தெரிவிக்கின்றேன்.
கூறுங்கள் மன்னா.
எனது தம்பி ஊமத்தர பாண்டியன் உயர கொற்றால மேடையில் இருக்கின்றான்.
சரி,
நான் அழைத்ததாக அதை சீக்கிரமாக அண்ணவன் அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா, சென்று வருகிறேன்.
கோடகிப்பட்டியை சேர்ந்த கனகராஜ் மாமா அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பை அளித்திருக்கிறார். அன்பளிப்பு அளித்த மாமா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கனகராஜ அண்ணா அவர்கள் எனக்காக காலையில கடலைக்காடு ரெண்டு ஏக்கர் இருக்கு தான் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்
மகனே நான் சென்று வருகிறேன்.
அண்ணா. அப்படியே ஆகட்டும் அண்ணா, நான் சென்று சொல்லி வருகிறேன். இருக்கட்டும். மன்னர் சொல்லிட்டு போறாரு, தம்பியை போய் கூட்டி வாடான்னு.
என்னன்னு? சரி.
இவர் சாதாரணமா சொல்லிட்டு போறாரு.
ஆமா.
இங்க இருந்து சின்ன மன்னரை பார்க்க போனா எப்படி இருப்பாரு தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
கண்ணு ரெண்டு செக்க செவேர்னு இருக்கும், தண்ணி போட்ட மாதிரி.
எப்படி?
சே, அண்ணன் இப்படி கோபத்துல இருப்பார், செக்க செவேர்னு செவந்திருக்கும், நெஞ்ச விடைச்சுக்கிட்டு இருக்கும், மீச துடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஏய் ஏய் கோவக்குறியா இருப்பாரு. சரி. ஐயோ, அடாடா,
இப்ப என்ன நிலைமையில் இருக்கிறாரோ?
எங்க இருக்கிறாரு?
மங்கள கண்ணாடியில ஆ, ஐயோ போகலனா இவர் திட்டுவாரு, போனா அவர் மிரட்டுவாரு, நீங்க நாலு பேரும் மிரட்டுவீங்க.
மங்கள கண்ணாடியா? சரி சரி. ஆமா, அதுக்கு மேல இங்க இருந்தா விரட்டுவான்.
நம்மளுக்கு எதுக்கு, போய் சொல்லிட்டு வந்துருவோமே.
ஆமா, சொல்லு, கிளம்பு.
போலாமா? மங்கள கண்ணாடி மேடை தேடி மன்னன செய்யணும் ஓடி வரேன், மன்னன செய்யணும் ஓடி வாரே.
மங்கள கண்ணாடி மேடதடி மன்னவனா செய்யணும் ஓடி வரே நானும், மன்னவனா செய்யணும் ஓடி வரே.
சித்திரை கண்ணாடி மேடை தேடி, சித்திரை கண்ணாடி மேடை தேடி திரண செய்யணும் ஓடி வரேன், திரண செய்யணும் ஓடி வாரேன்.
சித்திர கண்ணாடி மேடை தேடி சின்ன செய்யணும்
ஓடி வரே சின்ன ஆசியனும் ஓடி வரே.
இப்படி போனா என்னைக்கு பாஞ்சாலங்குறிச்சி பாரு.
சவ சவ சவன்னு இருக்குது.
பாஞ்சாலங்குறிச்சி எங்கனையா இருக்குது?
ஆ ஆ தூத்துக்குடி பக்கமா?
தூத்துக்குடிக்கு முன்னாடி இருக்குது, பக்கமா இருக்குது.
சரி சரி.
வேகமா போகணும்.
ஆ ஆ ஆ போ.
ஓட்டமும் நல்ல பெருநடையா. எப்படி போகணும்?
எப்படி போகணும்?
ஓட்டமும் நல்ல பெருநடையா ஓடிய பரணி ஆசியனோ
ஏ ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வருகின்ற ஆசியனோ
சித்திர கண்ணாடி மேடை தேடி தீரனாசியனும் ஓடி வாரே.
மங்கள கண்ணடி மேடதடி சின்ன ஆசியன் ஓடி வரே. மங்கள கண்ணடி மேடதடி சின்ன ஆசியன் ஓடி வரே. மங்கள கண்ணடி மேடதடி. ஏய் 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 மொல்ல மொல்ல தோலுக்கு பட்டு போகுது. ஏ தோலுக்கு பட்டு போகுது, தோலுக்கு பட்டு போகுது.
ஏ தோல்ல ஓட்டம் போட போகுது.
ஓ ஓட்டை ஆகி போகுது தோல்.
ஓட்டியாரு.
அது என்ன இப்படிங்கிற சைஸ்?
நான் யாரு யாருன்னு?
யாரு பகடை?
ஆ, மாட்டை தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சு போடுவேன்.
ஓஹோ அப்படியா?
எனக்கு ஒரு ரெண்டு தோல் விடுற.
பழைய தோல்லி அடிச்சிட்டு இருக்க, புது தோல் மாத்தா தம்பி கஷ்டம் வரும்.
பழைய தோல்ல ரொம்ப சிரமமா இருக்குது.
பழைய தோல்லி அடி, அதான் குடும்பத்துக்கு நல்லது.
சரி சரி. ஏ மைக்கா திருடுற, அப்படி மைக்கா திருடுற.
ஏன் ஏங்க சின்ன மன்னர் வருவாருங்க.
சரி சரி. ம்.